To Teachers IAS Academy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 11th standard புவியியல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது அலகு 7 உயிர்கோளம், பேஜ் நம்பர் 198. அலகு 7 உயிர்கோளம். நம்ம பார்க்க போகிறது புக் பேக் கொஷின். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சுற்றுச்சூழல் என்ற வார்த்தையை முதன் முதலில் உபயோகித்தவர் யார்? விடை இ ஏஜி டன்ஸ்லே. செகண்ட் கொஷின், புவியின் முக்கிய ஆற்று மையம் என்பது? விடை ஆ சூரியன். தேர்ட் கொஷின், உணவு சங்கிலி முயலின் நிலைப்பாடு என்ன? விடை ஆ முதலாம் நிலை நுகர்வோர். ஃபோர்த் கொஷின், எந்த வகை உயிரினங்கள் தாவரம் மற்றும் விலங்குகளை உண்ணும்? விடை அனைத்து உண்ணி. ஃபிஃப்த் கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது பாலைவன சூழல் உயிரின குழுமத்தை சார்ந்தது? விடை இ கள்ளிச்செடி. சிக்ஸ்த் கொஷின், கீழ்கண்டவற்றுள் ஆப்பிரிக்காவின் வெப்ப மண்டல பசுமை மாறா காடுகளில் வாழும் பழங்குடி இனத்தவர் யார்? விடை ஆ பிக்மிக்கள். செவன்த் கொஷின், அதிக எண்ணிக்கையில் தாவர இனங்கள் டேஸ் உயிரின குழுமத்தில் காணப்படுகின்றன. விடை இ வெப்பமண்டல மழைக்காடுகள். எய்த்து கொஷின், வெப்பமண்டல புல்வெளி பிரதேசங்களின் வேறு பெயர் என்ன? விடை ஆ சவனா. நைன்த் கொஷின், ஊசி இலை காடுகள் மற்றும் அட்ரேகை வரை காணப்படுகின்றது. விடை இ 50 முதல் 60 வடக்கு. 10th question, கீழ்கண்டவற்றில் எது நீலகிரி உயிர்கோளிற்குள் வராது? விடை இ சரிஸ்கா புலிகள் காப்பகம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.